எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விசித்ரா நேற்று நைட் வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்மளை அவ்வளவுதான் இந்த வாரம் வந்து வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிறத நைட் வந்து ஒரு புலம்பு புலம்பியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுக்கு பேய் பிடிச்சிருச்சா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒரு பேய் கதை நிக்சனும் அர்ச்சனாவும் பேசிக்கொண்டு யார் இன்னைக்கு நைட்டு பயந்து எந்திரிக்கிறா, இல்லை யார் வந்து பயப்படுறா அப்படிங்கிறதை பார்ப்போம். இவிபி ஃபிலிம் சிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் செட்டு போடுற இடத்துல பேய் இருக்குன்னு ஏற்கனவே ஒரு ரூமர்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு மனநிலையில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு, அதை பற்றி பார்ப்போம். அடுத்து விக்ரம் கேமரா முன்னாடி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. Bigg Boss seven title winner கிடையாது, ஆனால் இன்னொரு விஷயம். அடுத்து இந்த விஷ்ணு, மணி, விசித்ரா இவங்க எல்லாருமே சேர்ந்து எப்பா என்ன பேச்சுங்க, வேற லெவல். அடுத்த வாரம் என்ன வரும், அதுக்கு அடுத்த வாரம் என்ன வரும், அடுத்த வாரம் நாமினேஷனில் யார் வருவா அப்படின்னு எப்பா எப்பா அப்பா அப்பா அந்த விஷ்ணு வந்து சீக்கிரம் தூக்குங்கடா அவனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படிங்கிறது தான். சரி, ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா என்ன புலம்புனாங்க அப்படின்னா, விஷ்ணுவும் மணியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் பெரிய ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு ரொம்ப நேரமாக. ஸோ எதை பற்றி அப்படின்னா நாமினேஷன்ஸ் பற்றி. அடுத்த வாரம் யார் போக போகிறா, இந்த வாரம் வந்து மிட் வீக்கில் ஒன்று போவாங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எவிக்ஷன் இருக்கும், மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. விசித்ராவும் கூட கேட்டு தலையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஷ்ணு சொல்கிறாரு, இந்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் இருக்கும், அதுக்கடுத்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ டிக்கெட் டு ஃபினாலே ஆட முடியாமல் ஃபிசிக்கல் டாஸ்க் நிறையா இருக்கிறனால இந்த வாட்டம் வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து இருக்கும் கண்டிப்பாக. விசித்ரா மேம் நான் உங்களை சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, ஆனாலும் குத்தி காட்டிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசி வாரம் பெட்டி வாரம், அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாக்ரிஃபைஸ் இருக்கும். அது பெட்டி இருக்கிறப்பே சாக்ரிஃபைஸ் எல்லாம் முடிஞ்சிடும். கடைசி வாரம் ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து உள்ளே வந்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. ஸோ எல்லோரும் வந்து ஒரு ஃபன் பண்ணி பொங்கல் வச்சுட்டு ஜாலியாக வந்து இது பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ரிவ்யூவர்ஸ்லாம் போன வட்டம் உள்ளே வந்தாங்க. அந்த மாதிரி இந்த வட்டமும் வந்து ரிவ்யூவர்ஸ் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டீகோடிங் பண்ணுறாரு. ஃப்ரீ ஸ்டார்ஸில் வந்து அப்படியே நிற்கணும், அடுத்த ஃபேமிலி வந்து வர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, மிச்சம் அவங்கள ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் ரிலீஸ் சொன்ன உடனே தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து பண்ணிட்டு வந்திருக்க எல்லாத்தையும் சொல்கிறாரு. அப்போ தான் விசித்ரா வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அடுத்த வாரம் நான் இருக்கணும்ல அதை பார்க்குறதுக்கு, டிக்கெட் ஃபைனாலே அடுத்த வாரம்லாம் பயங்கர காம்படிஷனாக இருக்கணும்னே அடுத்த வாரம் நான் இருக்கணும்ல பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஸோ விசித்ரா ஜட்ஜ் பண்ணுறாங்க தட் நான் வந்து இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன், ஒரு எவிக்ஷனில் என்னை தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து க்ளீனாக வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அது மிட் வீக் எவிக்ஷனாக இருக்கலாம், இல்லை வந்து நார்மல் எவிக்ஷனாக இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு மனசு மனநிலை. ஓகேவா? ஸோ ரொம்ப வந்து புலம்பிட்டு அப்படியே வந்து படுத்துருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க அவங்க. ஸோ அது ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, இது ஒன்று. அடுத்து விக்ரம் கேமரா முன்னாடி போய் நின்றுட்டு மக்களே டைட்டாக போட்டாங்க, ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எங்களை போடுங்க அப்படின்றான். போடுங்கன்னா ஓட்டு போட சொல்கிறானா இல்லை அவனை போட்டு வெளியே அனுப்ப சொல்கிறானா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேமரா முன்னாடி நின்று தயவு செஞ்சு எனக்காக போடுங்க, டைட்டாக போட்டாங்க என்ன அப்படின்ற மாதிரி வந்து காப்பாற்றுறதுக்கு அவர் கேட்குறாரு. அடுத்து அர்ச்சனாக்கு பேய் பிடிச்சிருச்சா, நிக்சனுக்கு பேய் பிடிச்சிருச்சா, யாருக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்து போச்சு. என்ன அப்படின்னா யார் வந்து அதிகமாக பயப்படுவா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். தினேஷ் சொல்கிறாரு இந்த மாதிரி, ஏங்க இந்த வட்டம் நீ பிக் பாஸ்லேருந்து இங்கே வந்தனால பயம் இல்லையா உனக்கு, நீ சின்ன வீடாக இருக்கனால பெரிய வீடாக இருக்கனால பயப்படுறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இல்லைங்க அப்படி கிடையாது, பட் எனக்கு பயம் அப்படிங்கிறது இருக்குது, பட் நிக்சன் உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் பயம் கிடையாது, உங்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்றான். சரி ஓகே, நைட் யார் பயப்படுறா அப்படிங்கிறத பார்ப்போம் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் இப்போ தான் பேய் வந்து ஒரு மெழுகு பற்றி வச்சுட்டு உள்ளே வரப்போகுது, போமா நீ வேற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஸோ ஆக மொத்தம் அர்ச்சனாவுக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த வட்டம் இந்த வீட்டிலேருந்து போகும்போது எனக்கு பேய் பிடிக்காமல் இருந்தால் சரி அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஈவிபியில் வந்து சுற்றி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நடமாட்டங்கள் அமானுஷங்கள் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி தெரியல அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா, மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.